என் அன்பான பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் பல முறை பணத்திற்காக துன்பப்பட்டதை நான் பார்த்திருக்கிறேன். உன் கைகளில் வந்ததெல்லாம் நீடிக்கவில்லை. சில நேரங்களில் உன் உழைப்பை விட செலவுகள் அதிகமாகிவிட்டது. சில நேரங்களில் ஒரு பிரச்சனை தீர்த்தால் மற்றொன்று எழுந்தது. நீ உன் இதயத்தில் பல முறை சொன்னாய், நான் எத்தனை நாள் இப்படியே இருப்பேன்? ஆனால் இன்றைய நாளில் நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் வாழ்க்கையில் பணம் பெருகும் புதிய நிதி ஆசீர்வாத வாயில் திறக்கப்பட்டுள்ளது. இந்த கிருபை தட்டுப்பாட்டின் கதவை மூடி வளத்திற்கான கதவை திறக்கிறது. நீ உன் வாழ்க்கையில் எத்தனை முறை என் கை ஏன் காலியாக இருக்கிறது, ஏன் நிதி நிலைமை முன்னேறவில்லை என்று கேள்வி கேட்டாய். அந்த ஒவ்வொரு உதிர்ந்த கண்ணீரும் நான் எண்ணிப் பார்த்திருக்கிறேன். நீ உன் சம்பளத்தை பார்த்து சுமையாய் உணர்ந்த நாட்கள் உண்டு. நீ உன் குடும்பத்தின் தேவைகளை பார்த்து கவலைப்பட்ட நாட்கள் உண்டு. நீ உன் நிதி சுமையில் யாரிடமும் சொல்ல முடியாமல் உள்ளம் நொந்து அழுத நாட்கள் உண்டு. ஆனால் இன்று நான் அறிவிக்கிறேன், இந்த நிதிச்சுமை முடிந்துவிட்டது. இந்த தட்டுப்பாடு முடிந்துவிட்டது. இந்த தடைகள் முறிந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் பணம் பெருகும் புதிய ஆசீர்வாத வாயில் திறக்கப்பட்டது. தாமதமாக இருந்தாலும் தேவ கிருபையின் நேரம் துல்லியமானது. நீ அனுபவித்த வறுமை உன்னை அழிக்க வரவில்லை. அது உன்னை ஆசீர்வாதத்திற்கான நிலைக்கு கொண்டு வர நான் அனுமதித்த ஒரு காலம். அந்த வறுமை உன்னை விடுவிக்கவில்லை. வளமுள்ள வாழ்க்கையை ஏற்பதற்காக உன் விசுவாசத்தை உருவாக்கியது. நீ உன் வாழ்க்கையில் சிலர் உன்னை அவமதித்ததை பார்த்தாய். பணம் இல்லாதவர், உழைப்புக்கு பலன் கிடைக்காதவர் என்று சொல்லப்பட்டதை நான் கேட்டேன். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த பெயரை நான் மாற்றுகிறேன். அந்த நிலையையும் மாற்றுகிறேன். அந்த குறையும் நிறைவாக மாறப்போகிறது. நீ உன் வாழ்க்கையில் சில வாய்ப்புகள் இழந்ததைக் கண்டு வலித்தாய். சில வேலைகள் கிடைக்கவில்லை. சில முயற்சிகள் தோல்வியடைந்தது. சில கதவுகள் மூடப்பட்டது. ஆனால் அந்த மூடிய கதவுகள் உன்னை பின்தள்ள அல்ல, ஒரு பெரிய நிதி வாயிலுக்கு உன்னை தள்ளுவதற்கு வாழ்க்கையில் செய்யப்போவது மனிதன் செய்ய முடியாத ஒன்று. நீ உன் முயற்சியில் தோல்வியுற்ற இடத்தில் நான் என் வல்லமையை வெளிப்படுத்தப் போகிறேன். நீ உழைப்பில் கண்ட தடை என் கிருபையில் முறியடிக்கப்படும். நீ விரும்பிய வருமானத்தை நான் உன் கைகளுக்கு கொண்டு வரப்போகிறேன். என் பிள்ளையே, நீ கேட்டது ஒரு ஆசீர்வாதம். ஆனால் நான் தரப்போவது ஒரு புது நிதி கதவு, ஒரு புது வருமான பாதை, ஒரு புது வளம் பொங்கும் ஆசி, ஒரு புது ஆரம்பம். நீ உன் வாழ்க்கையில் பலமுறை பணம் பற்றிய சுமையால் உன் மதிப்பு குறைந்தது போல் உணர்ந்திருக்கலாம். ஆனால் நான் சொல்லுகிறேன், உன் மதிப்பை உன் பணம் தீர்மானிக்காது, என் கிருபை தீர்மானிக்கும். அந்த கிருபை இன்று உன் வாழ்க்கைக்குள் நுழைகிறது. நீ நின்ற இடம் நகரும். நீ இழந்த இடம் திரும்பும். நீ தோல்வியுற்ற வாய்ப்பு உயிர்த்தெழும். நீ வறுமையில் இருந்தது சாட்சியமாக மாறும். நீ உன் கைகளை பார்த்து மனம் உடைந்திருக்கலாம். ஆனால் நான் சொல்லுகிறேன், அந்த கைகள் ஆசீர்வாதத்தின் கைகளாக மாறும். அந்த கைகள் வளமுள்ள கைகளாக மாறும். அந்த கைகள் வெற்றியைத் தொடும். நீ உன் வாழ்வில் அனுபவித்த சுமைகளில் ஒவ்வொன்றையும் நான் கணக்கில் எடுத்திருக்கிறேன். அந்த சுமையே உன் ஆசீர்வாதமாக மாறுகிறது. அந்த கண்ணீர் துளிகளே உன் நிதி கதவுகளைத் திறக்கிறது. நீ உன் வேலைகளில் கடுமையாக உழைத்தாயே, ஆனால் பலன் குறைவு. இனி இல்லை. உன் உழைப்பில் ஆசீர்வாதத்தின் எண்ணெய் ஊற்றப்பட்டுள்ளது. சின்ன முயற்சியும் பெரிய பலனைக் கொடுக்கும். சின்ன வாய்ப்பும் பெரிய வருமானத்திற்கு வழிவகுக்கும். சின்ன வேலையும் பெரிய உயர்வுக்கு காரணமாகும். நீ எத்தனை நாட்களாக நிதிச் சுமையில் இருந்து எப்போது என் வாழ்க்கை மாறும் என்று கேட்டாய். இன்று வானம் பதில் சொல்கிறது. இந்த நொடி முதல் உன் வாழ்க்கை மாறுகிறது. இந்த நாள் முதல் உன் நிதிநிலை உயருகிறது. உன் வாழ்க்கையில் பணம் பெருகும் ஆசீர்வாதம் பாயத் தொடங்குகிறது. எதிரி உன் வாழ்க்கையைத் தடுக்க எத்தனை வறுமை வலைகளையும் வீசியிருந்தான். ஆனால் நான் வந்துவிட்டேன். ஒரு கிருபை தொடுதலே அவை அனைத்தையும் உடைக்கும். நீ அனுபவித்த ஒவ்வொரு தடை, ஒவ்வொரு குறையும் இன்று என் பெயரில் முறியடிக்கப்படுகின்றன. நீ உன் வாழ்க்கையில் பலமுறை தோல்வியை அனுபவித்தாயே. ஆனால் அந்த தோல்விக்குப் பின் நான் உன் வருமான பாதையை விசாலமாக்குகிறேன். என் அன்பான பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் எவ்வளவு பணம் பற்றிய சுமையையும் மனதின் ஆழத்தில் யாருக்கும் சொல்லாமல் தாங்கினாயோ, அந்த ஒவ்வொரு சுமையும் நான் பார்த்திருக்கிறேன். அந்த சுமைகள் உன்னை எத்தனை முறை உடைத்தன, எத்தனை முறை நிம்மதியை பறித்தன, எத்தனை முறை இரவில் தூக்கமே வராமல் வைத்தன.
அனைத்தும் நான் தெரிந்திருக்கிறேன். நீ உன் மனதில் எத்தனை முறை கத்தினாய், தேவனே, என்னுடைய வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு நிதி சுமை? என்னிடம் வருவது ஏன் போதவில்லை? ஏன் எல்லாவற்றிற்கும் நான் போராட வேண்டும்? பிள்ளையே, அந்த ஒவ்வொரு கேள்விக்கும் இன்று வானம் பதில் சொல்லுகிறது. உன் வாழ்க்கையில் பணம் பெருகும் புதிய நிதி ஆசீர்வாத வாயில் திறக்கப்பட்டது. இனி உன் கைகளில் தங்காத காலம் முடிந்தது. இனி உன் வீட்டில் தட்டுப்பாடு இல்லை. நீ உன் வாழ்க்கையில் அனுபவித்த வறுமை உன் தவறுகளின் விளைவல்ல. அது உன் அழிவின் அடையாளமும் அல்ல. அது ஒரு காலம், ஒரு பரீட்சை, ஒரு தயாரிப்பு. அந்த காலம் இன்று முடிந்துவிட்டது. நீ உழைத்தாயே, ஆனால் உழைப்பில் சமமான பலன் இல்லை. நீ முயற்சி செய்தாயே, ஆனால் முயற்சி எதிர்பார்த்த உயர்வை தரவில்லை. நீ விதைத்தாயே, ஆனால் அறுவடை மிகச் சிறிது. அந்த அநியாயத்தை நான் கண்டேன். ஆனால் இன்று நான் உனக்கு தரப்போவது உழைப்பை மீறி ஆசீர்வாதம், முயற்சியை மீறி வருமானம், விதையை மீறி பெருக்கு. நீ உன் குடும்பத்துக்காக எத்தனை முறை சுயமாக தியாகம் செய்தாய்? அவர்களுக்கு நல்லது வேண்டும் என்ற எண்ணத்தில் நீ உன் தேவைகளை மறந்து வாழ்ந்த நாட்கள் உண்டு. நீ யாருக்கும் தெரியாமல் உன் வலிகளைத் தாங்கினாய். ஆனால் இன்று நான் பார்க்கிறேன் உன் நம்பிக்கையை, உன் அன்பை, உன் உண்மையை. அதற்காக நான் உன் வாழ்க்கையில் புதிய நிதி ஆசீர்வாதத்தின் கதவை திறந்து நிற்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் பலமுறை நான் உயர்ந்து வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாய். ஆனால் சூழ்நிலைகள் உன்னை அழுத்தின. நீ முன்னேற நினைத்தால் பிரச்சனைகள் வந்தது. நீ சம்பாதிக்க நினைத்தால் செலவுகள் அதிகரித்தது. நீ சேமிக்க நினைத்தால் திடீர் சுமைகள் எழுந்தது. ஒவ்வொரு நிமிடமும் ஒரு சுமை போல மனதில் இருந்தது. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த சுமை எதுவும் உனக்கு மேல் வேலை செய்யாது. அந்த வறுமை முன்னால் நிற்க முடியாது. அந்த குறை உன் வாழ்க்கையிலிருந்து முறியடிக்கப்பட்டுவிட்டு நான் உன்கண் முன்னே ஒரு புதிய கதவை திறக்கிறேன். இது பணம் பெருகும் புதிய நிதி வாயில். இதில் தாமதம் இல்லை. இதில் தடை இல்லை. இதில் தோல்வி இல்லை. நீ உன் வாழ்க்கையில் சில தடைகளை எதிரியிடமிருந்து வந்த தாக்குதல் என்று நினைத்தாய். ஆனால் நான் உனக்குச் சொல்ல வேண்டியது ஒன்று.
நான் இருக்கிற இடத்தில் எதிரியின் வலிமை ஒன்றும் இல்லை. என் கிருபை உன் வீட்டில் நுழைந்துவிட்டது. என் ஆசீர்வாதம் உன் நிதி நிலையை சுற்றி நிற்கிறது. என் வல்லமை உன் கைகளை வலுப்படுத்துகிறது. நீ உன் வாழ்க்கையில் பலரிடம் உதவி கேட்ட நாட்களும் உண்டு. சிலர் உன்னை குறையாகப் பார்த்தனர். சிலர் உன்னை கேலி செய்தனர். சிலர் உன் துன்பத்தை பார்த்தும் உதவப்படவில்லை. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், இனி மனித உதவி உனக்கு தேவையில்லை. நான் உன் உதவி. நான் உன் ஆதாரம். நான் உன் நிதி ஆதாரம். இந்த புதிய நிதிவாயில் நீ கேட்டதற்கும் மேல் தரப்போகிறது. நீ நினைத்ததற்கும் மேல் அளிக்கப் போகிறது. நீ வளர்ச்சிக்கான உறுதியான அடித்தளம் ஆகஸ்ட் இருக்கும். இந்த நாள் முதல் உன் வருமானம் உயர்த்தப்படும். உன் கைகளில் பணம் தங்கும். உன் முயற்சியில் பலன் பெருகும். உன் வீட்டில் வளத்தின் ஓட்டம் வரும். உன் கடன்கள் குறைந்து மறையும். உன் செலவுகள் ஒழுங்குபடுத்தப்படும். உன் உழைப்பில் ஆசீர்வாதத்தின் எண்ணெய் ஊற்றப்படும். நீ செய்யும் வேலைக்கு இறைவன் வளர்ச்சி என்பதையே சின்னமாக வைக்குகிறார். எதிரி அடைத்த கதவுகள் என் கட்டளைக்கிணங்க தானாக திறக்கப்படும். உன் கைகள் வெறுமையாக திரும்பாது. நீ தொடும் செயல்கள் உயர்வடையும். நீ நுழையும் இடத்தில் வாய்ப்புகள் காத்திருக்கும். என் பிள்ளையே, இன்றிலிருந்து உன் வாழ்க்கையில் பணம் பெருகும், வளம் பாயும், அமைதி திரும்பும், உயர்வு வரும், சாட்சிகள் பெருகும். இது ஒரு ஆரம்பம் மட்டுமல்ல. இது ஒரு நிதி திருப்புமுனை. இது ஒரு ஆசீர்வாத மாற்றம். இது ஒரு வானத்தால் தீர்மானிக்கப்பட்ட காலம். நான் உனக்குச் சொல்லுகிறேன், பணம் பெருகும் புதிய நிதி ஆசீர்வாத வாயில் உன் வாழ்க்கையில் திறக்கப்பட்டுவிட்டது. நான் பேசினேன், அது நிறைவு. அன்பான பிள்ளையே, இப்போது நீ கேட்ட இந்த வார்த்தைகளை உன் இதயத்தில் ஆழமாக பதிய வைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் பணம் பெருகும் புதிய நிதி ஆசீர்வாத வாயில் திறக்கப்பட்டுவிட்டது. இது ஒரு சாதாரண மாற்றமல்ல. இது உன் வாழ்க்கையில் வானத்திலிருந்து இறங்கும் நிதி திருப்புமுனை. நீ எத்தனை வருடங்கள் உன் வாழ்க்கையில் நிதிச் சுமையால் அழுத்தப்பட்டு நடந்தாய் என்பதை நான் அறிவேன். நீ எத்தனை முறை தனியாக அழுதாய் என்பதை நான் அறிவேன். உன் கைகளில் வந்த ஆசீர்வாதம் நீடிக்காமல் போன நாட்களை நான் பார்த்திருக்கிறேன். நீ உன் சம்பளத்தை பார்த்து மனசு உடைந்ததாக உணர்ந்த நாட்கள் உண்டு. என்னுடைய வாழ்க்கை ஒரு நாள் மாறுமா என்று நீ உன் இதயத்தில் கேட்டதை நான் நினைவில் வைத்திருக்கிறேன். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த காத்திருப்பு வீணாகவில்லை. அந்த கண்ணீர் வீணாகவில்லை. அந்த துன்பத்தின் நாட்கள் முடிந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் சில கதவுகள் மூடப்பட்டதால் நீ பயந்தாய். சில வாய்ப்புகள் இழந்ததால் நீ மனம் உடைந்தாய். சிலர் உன்னை அவமதித்ததால் நீ உன் மதிப்பை குறைத்து பார்த்தாயும் கூட. ஆனால் நான் சொல்லுகிறேன், உன் மதிப்பை மனிதன் தீர்மானிக்கவில்லை, என் கிருபை தீர்மானிக்கிறது. அந்த கிருபை இன்று உன் வாழ்க்கையில் நிதியாசீர்வாதத்தை பெருகும் ஆறாக பாய்ச்சிவிடுகிறது. நீ உன் கடந்த காலத்தில் வறுமையை அனுபவித்தது சரி. ஆனால் அது உன் எதிர்காலத்தின் வடிவமல்ல. அது ஒரு தற்காலிகமான அத்தியாயம். நான் தரப்போவது நிறைவான வாழ்க்கை, வளமுள்ள வாழ்க்கை, முன்னேற்றம் நிரம்பிய வாழ்க்கை. நீ உன் உழைப்பில் பலன் காணாத நாட்களை மறந்துவிடு. அந்த உழைப்பில் நான் ஆசீர்வாதத்தின் எண்ணெயை ஊற்றிவிட்டேன். இனிமேல் சின்ன முயற்சி பெரிய வருமானம், சின்ன தொழில் பெரிய வளர்ச்சி, சின்ன விதை பெரிய அறுவடை. என் பிள்ளையே, நீ உன் வாழ்வில் சுமைகளால் களைத்துப் போனாய். ஆனால் அந்த சுமை உன்னை அழிக்கவில்லை. அது உன்னை ஆசீர்வாதத்திற்கு தயாராக்கியது. அந்த வறுமை உன்னை தாழ்த்தவில்லை. அது உன்னை உயர்வுக்காக முன்னேற்றியது. இப்போது உன் வாழ்க்கைக்கு நான் சொல்லும் தீர்ப்பு, பணம் பெருகும் புதிய நிதி ஆசீர்வாத வாயில் திறக்கப்பட்டது. இந்த வாயிலில் தாமதம் இல்லை, தடை இல்லை, குறை இல்லை, சுமை இல்லை, தடுமாற்றம் இல்லை. இதில் வளம் இருக்கும், ஆசீர்வாத ஓட்டம் இருக்கும், சாட்சிகள் பெருகும், திடீர் முன்னேற்றம் வரும், எதிர்பாராத வருமானங்கள் வரும். நீ உன் வாழ்க்கையை ஒருநாள் மாற்ற வேண்டும் என்று அழுத அந்த ஒரு கண்ணீரை துளி கூட இன்று நான் பதில் சொல்லுகிறேன். இப்போது முதல் உன் கைகளில் பணம் தங்கும். அது போய்விடாது, அது வற்றிவிடாது, அது குறையாது, அது பெருகும், பெருகும், பெருகும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் நிதி நிலை இன்று முதல் மேலே போகும்.
நான் உன் கைகளை ஆசீர்வதித்தேன். நான் உன் தொழிலை ஆசீர்வதித்தேன். நான் உன் வருமானத்தை பெருக வைத்துவிட்டேன். நான் உன் வீட்டின் மீது வளத்தின் வாசலை திறந்துவிட்டேன். நீ வறுமையில் இருந்த நாட்கள் இனி முடிந்துவிட்டது. இனி நீ வளத்தில் நடப்பாய். இனி நீ ஆசீர்வாதத்தில் வாழ்வாய். இனி நீ முன்னேற்றத்தில் இருப்பாய். நான் பேசியேன். உன் வாழ்க்கையில் பணம் பெருகும் புதிய நிதி ஆசீர்வாத வாயில் திறக்கப்பட்டுவிட்டது. அதை யாராலும் மூட முடியாது.